இளைஞர்களுக்கு அரசியல் விழிப்புணர்வு. இன்றைய தமிழக இளைஞர்களை கலை, பண்பாடு, இசை, இலக்கியம், புத்தகங்கள், நாடகங்கள், திரைப்படம், டாக்குமெண்ட்ரி போன்றவைகள் மூலம் அரசியல் மயப்படுத்துவது, அரசியல், அரசியல் கட்சிகள், தேர்தல், அரசியல் ஆளுமைகள், தமிழக அரசியல் தொன்மையையும் அதன் தொடர்ச்சியையும் குறித்த விழிப்புணர்வையும், ஜனநாயகம், மக்களாட்சி என்கின்ற உயரிய தத்துவத்தின் மகத்துவத்தை இன்றைய இளைஞர்களுக்கு அவர்களுக்கு பிடித்த தன்மையில், அவர்கள் விரும்பும் வகையில், அவர்கள் பயன்படுத்தும் ஊடகங்கள் மூலமாக பரப்புரை செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் இவ்வியக்கம் துவங்கப்பட்டுள்ளது. மக்களாட்சியில் மக்களே அரசு, மக்களே அதன் பிரதிநிதிகள் என்பதை உணர்த்திடவும் பிறந்ததுதான் இந்த இயக்கம். இதன் முதல் நிகழ்வாக ஹாலோவின் பார்ட்டி மூலமாக சொல்லப்படுவதற்கு காரணம், மேலை நாடுகளில் துவங்கப்பட்ட இந்த கலாச்சாரம் இன்று இந்தியா முழுக்க இளைஞர்களிடம் பரவிக் கொண்டு வருகிறது. எனவே இளைஞர்கள் கொண்டாடி மகிழக்கூடிய நிகழ்ச்சியில் அரசியலை அதன் ஆளுமைகளை கொண்டு புரிய வைப்பதன் மூலம் இன்றைய ஜென் இசட் தலைமுறையினர் இன்னும் எளிதான முறையில் புரிந்து கொள்வார்கள் என்கின்ற அடிப்படையில் இந்தியாவிலேயே முதன்முறையாக அரசியல் விழிப்புணர்வினை ஏற்படுத்த முடியும் என்கின்ற புதிய சிந்தனையில் இன்று தமிழக அரசியல் பண்பாட்டு இயக்கம் மூலமாக இதனை நடத்தியுள்ளது. அரசியல் நம் வாழ்வியலோடு பல்வேறு விழுமியங்களையும் தத்துவங்களையும் கோட்பாடுகளையும் கொள்கைகளையும் உள்ளடக்கியது. இது ஒரு துவக்கம்தான். அடுத்து புத்தக கண்காட்சியிலும் இன்னும் பல இசை பண்பாட்டு தளங்களிலும் இவ்வியக்கத்தின் நிகழ்வுகள் தொடரும் என கூறப்பட்டுள்ளது.